உங்க வீட்டுல இருக்க அண்டா காணா போயிருமா? சொம்ப வச்சு அண்டாவை தூக்கிட்டு போறோம். எப்படி சொம்ப வச்சுட்டு? அதுதான் ஸ்டாலின் மாடல் அரசு. இந்த ஸ்டாலின் மாடல் அரசுனா 4 வருஷமா என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஸ்டாலின் மாடல் அரசுனா ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்க வாக்களித்தவர்கள் வீட்டிலே 1000 ரூபாய் என்ற சொம்பை வைத்து விட்டு அண்டாவை தூக்கின்னு போயிட்டாரு. வீட்டுல இருக்க அண்டாலாம் காணோம். இதுதான் ஸ்டாலின் மாடல் அரசு. நாங்க சொல்ற வழக்கம் சொல்றோம். இன்னைக்கு கண்டன போராட்டம் நடத்துறோம். இன்னைக்கு ஒண்ணு இல்ல, நம்மளுடைய பகுதி கோலடியில இப்ப எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, கோலடியில 1000 கோடியில ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை கொண்டு வர பொதுமக்கள் இருக்காங்க. அங்க பக்கத்துல ஒரு கோலடி ஏரி இருக்கு. உங்களுக்கு கொஞ்சமாவது அதிகாரிகளுக்கு அறிவு இருக்கா? 50 அடியில கோலடி ஏரி இருக்கு. இந்த திருவேற்காடு நகராட்சி இருக்க மக்கள் அத்தனை பேரும் அங்கதான் தண்ணி சப்ளை ஆகுது, அங்கதான் ஆகுது. அதுக்கு பக்கத்துல சுத்திகரிப்பு ஆலையை கொண்டு வந்தா அந்த ஏரி மாசுபடுமா படாதா? அதுக்கு பக்கத்துல ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கு. எப்படி உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவாங்க மக்கள்? கொஞ்சமாவது அறிவு வேணாமா? அதுக்கு பக்கத்துல ஸ்கூல் இருக்கு. எப்படி போய் படிப்பாங்க? ஸ்கூல்ல போய் பக்கம் பசங்க எப்படி போய் படிப்பாங்க? அங்க கொண்டு வரான். எதுக்கு கொண்டு வரானா, இந்த திருவேற்காடு மக்களுக்காக கிடையாது. 1000 கோடி அப்படியே அமைக்கிட்டு போடணும். யாரு? நாசர், இங்க இருக்கின்ற சேர்மன், இங்க இருக்கின்ற கவுன்சிலர். நான் என்ன சொல்றேன், ஓட்டு போட்ட மக்கள் இங்க ஒரு பிரச்சனை வருது, இங்க இருக்கின்ற அமைச்சர், இங்க இருக்கின்ற சேர்மன், இங்க இருக்கின்ற கவுன்சிலர் வந்து மக்களை சந்திக்கணுமா சந்திக்க கூடாதா? ஒரு ஆள் கூட வரலையாங்க. நாங்க போனா, நானும் முன்னாள் அமைச்சரும் போனோம், போலீஸை வச்சு எங்களை மிரட்டுறான், இங்க எல்லாம் நிக்க கூடாது. என்ன கேக்குறாங்க, ஒரு அம்மா, ஒரு டிசி கேக்குறாங்க, நீ யாரு இங்க வந்துக்கிற? அம்மா நாங்க மாவட்ட செயலாளர்மா. மாவட்ட செயலாளர், this is not a political problem அப்படின்றாங்க. ஏங்க, மக்கள் பிரச்சனையை கேட்பது ஜனநாயக நாடு. 1947 இந்திய நாடு சுதந்திரம் பெற்று விட்டது. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து கேட்கிறாங்க, இங்கெல்லாம் நிக்க கூடாது, நீங்க போங்க அமைச்சர் என்னையும் அதெல்லாம் போக கூடாது, நாங்க சொல்றதா கேட்கணும். போலீசுடைய வேலை என்ன? மக்களை காக்க வேண்டும், மக்களுக்கு நல்லது கெட்டதுன்னா பார்க்கணும். அங்க டெய்லி தாலி அட்டுனுக்கிறான், டெய்லி கஞ்சா வித்துனுக்கிறான். இப்ப கூட திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்துல அந்த இடத்துல ஒரு பெண்ணை ஒரு சிறு பிள்ளை படிக்கின்ற மாணவியை சீரழித்து விட்டாங்க. இது வரைக்கும் 9 நாள் ஆகுது இன்னையோட. இது வரைக்கும் காவல்துறை வேடிக்கை தான் பார்த்துன்னு காவல்துறை எவன் என்ன பண்ண, யாருன்னா போய் புடிச்சு கொடுத்தா கூட ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. காவல்துறை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற போது இந்த காவல்துறை எப்படி இருந்தது? ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போலீஸை பார்த்தாலே பயப்படுவான். அன்னைக்கெல்லாம் வந்து புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் அண்ணன் எடப்பாடி காலத்திலும் வாட்ச்மேன் நடந்து வந்தா கூட 100 பேர் ஓடுவான், ஐயோ போலீஸ் வருதுன்னு. ஆனா இன்னைக்கு என்னன்னா, டியூட்டியில் இருக்கிற காக்கி ட்ரெஸ் போட்டிருக்க ஒரு காவல்துறை சகோதரி எஸ்ஐ இடுப்ப கிள்ளி பார்க்கலாம், எப்படா இருக்குது, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு.
யார் பாக்குறது? திமுகவுடைய. இதை ஏன் பேசுறேன்னா கொச்சையான விஷயம், இதை பேசக்கூடாது. ஆனா பேசுறான், செய்யறான், துணிச்சலா செய்யறான், கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான், கொள்ளையடிக்கிறான். டெய்லி நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல 10 கொலை, 10 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நம்ம இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். நாளைக்கு நம்ம வீட்டுல நடந்தா ஐயோ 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 விட்டாங்க கத்துவோம். கத்துவீங்களா கத்த மாட்டோமா? வெளியே நடக்குது நம்ம நினைக்கக்கூடாது. இங்க நாளைக்கு நமக்கு வந்து விடும். எங்கேயோ செயின் படிக்கிறான், நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடும். இதை காக்க வேண்டும், இதை சரி செய்ய வேண்டும் என்றால் நாம் இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கின்ற திமுக அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வீட்டு கட்டி வீட்டு வரி போட போனா யார் தாலி எடுத்து வந்தானுங்கன்னு தெரியல. இங்க அதிகாரிங்க எவன் தாலி எடுத்து வந்தான்னு தெரியல. 25,000 கொடு, 30,000 கொடு வீட்டுக்கு வரி போடுறதுக்கு. யார் வீடு அப்பன் கட்டின வீட்டுக்கு இவன் இந்த நாய் வரி போடுறதுக்கு மாசமான அந்த நாய் சம்பளம் வாங்குது. வாங்குதா இல்லையா? மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குது, கிம்பளமும் வாங்குது. இதெல்லாம் யார் கேட்கணும்? அதுல ஒரு வரி போடுறவன் ஜெயிலுக்கே போயிட்டான். 25,000 பணம் வாங்கி. அதான் பேர் என்ன? அவன் பேர் தெரியல பாரு, யாருக்குமே தெரியல. உமாகாந்தன். உமாநாத் யார் லிங்க்ல இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பேர் தெரியும். உமாகாந்த். யாரெல்லாம் லிங்க்ல இருக்காங்க அதிகமா பணம் கொடுத்துருப்பாங்க, அவன் கரெக்டா பேர் சொல்லுவாங்க. நம்ம தப்பிச்சுக்கினாரு, திருமலை இன்னைக்கு தப்பிச்சுக்கினாரு. யார் சொல்லுங்க? இல்ல, ஏன்னா இவன் அந்த மாதிரி ஆளுங்க. ஊரு நம்ம வீட்டுக்கு வரி போடுறதுக்கு அதிகாரிக்கு 25,000 ரூபாய், வீடு கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்கினா இதுக்கு காசு. ரோடு போட மாட்டான், காவா கட்ட மாட்டான், கொசு மருந்து அடிக்க மாட்டான், குப்பையை எடுக்க மாட்டான். குப்பை கோலடி எப்படி பாருங்க, எப்படி கிடக்கு பாருங்க. இன்னைக்கு விளையாட்டு மைதானம் ஒரு 500க்கு பேர்பட்ட விளையாட்டு வீரர்கள் விளையாண்டு எல்லாருமே பெரிய பெரிய இன்னைக்கு இளைஞர்கள் நல்ல முறையில வராங்க. எதுக்கு விளையாடுறாங்க? அதாவது எதுக்கு விளையாடுறாங்க? கஞ்சா குடிக்கூடாது, சாராயம் குடிக்கூடாது, உடலை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக விளையாட்டு வீரர்கள் விளையாடுறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற அரசாங்கம் அந்த விளையாட்டு திடலை மூடி நாங்க கொண்டு வரோம். அந்த விளையாட்டு வீரர்கள் எங்க போய் விளையாடுவாங்க? இங்க இருக்க அமைச்சர் கொண்டு வந்து கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? வந்து பார்க்கணுமா பார்க்க கூடாதா? கவுன்சிலர் வந்து பார்க்கணுமா? சேர்மன் வந்து பார்க்கணுமா பார்க்க கூடாதா? இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அப்படிதான் கொண்டு வருவான். போலீஸை காவல்துறை வைத்து அங்க இருக்கின்ற மக்கள், அங்க இருக்கின்ற சமுதாய மக்கள், நம்ம அங்க இருக்கின்ற மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் அங்க இருக்கிற போராடும் போது இதே காவல்துறையை வைத்து அடித்து இழுத்து, பெண்கள் எல்லாம் அடித்து இழுத்து, பசங்க எல்லாம் அடிச்சு இழுத்து போய் வந்து மண்டபத்தில் வச்சிருந்தாங்க. போய் நாங்க போய் பார்த்தோம். பாருங்க எங்கெல்லாம் அப்படின்னா போலீஸ் அடிச்சு. இதுதான் காவல்துறையுடைய வேலையா? பொதுமக்கள் விளையாடுகின்ற விளையாட்டு இடத்தை வந்து ஆட்சியாளர்கள் சொல்வதை கொட்டிக்கொண்டு ஆட்சியாளர்களுக்கு காவல்துறை வந்து மக்களை பாதுகாக்கும் காவல்துறையா, இல்லை ஆட்சியாளர்களுக்கு ஏவல் துறையா?
புரட்சி தலைவி அம்மா அவர்கள், எடப்பாடியார் அண்ணன் இருக்கின்ற பொழுது காவல்துறை கண்ணியத்தோடு இருந்தது. ஆனா இன்னைக்கு போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்ல. போலீஸை மிரட்டுறான், போலீஸே மிரட்டுறான், போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்ல, போலீஸ் வீட்டிலே திருடுறான். இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சீர்கேட்டை, இந்த சீர்கேட்டை கண்டித்து தான் இன்னைக்கு நாங்க போராட்டம் நடத்துறோம். வரி போட காசு, ஆ? குப்பையை அள்ள மாட்டான். அந்த குப்பையை எதுவுமே துட்டாக்கிறானுங்க மாசத்துக்கு. அங்க பார்த்தா குவாலிட்டி சுடுகாட்டுக்குள்ள எவனையும் புதைக்கவே முடியல. எங்க பார்த்தாலும் குப்பையை வந்து திடக்கழிவு மூலமா மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு அள்ளணும். அதுதான் அரசுடைய வேலை. எந்த குப்பையும் எடுக்கிறது இல்ல. வாரத்துக்கு ஒரு முறை வந்து குப்பை எடுக்கிறாங்க. அதை கொண்டு போய் மொத்தமா கொட்டிடுறாங்க. அந்த குப்பை எடுக்கிற எடுக்கிட்டு லட்சக்கணக்கான காசு சம்பாதிச்சிடறாங்க. அதே மாதிரி இங்க ஒரு டவுன் பிளானிங் ஆபீசர் ஒருத்தருக்கு இருக்காங்க, டிபிஓ இருக்காங்க. அவங்க பேர் தெரியுமா யாருக்காவது? இனிமே சொல்ல மாட்டீங்க. அதான் நான் எழுதி வச்சுக்கிறேன். இனிமே சொல்ல மாட்டீங்க, தெரிஞ்சா நான் எழுதி வச்சுக்கிறேன்.
சாந்தி சாந்தி.
ஆமா.
சாந்தியாண்ணா.
சரி, அப்படியா?
டிஎஸ்பிக்கே பாதுகாப்பு இல்ல, சாமானிய மக்களுக்கு எப்படி?
ஆமா, அது மாதிரி டிபிஓ நகர அமைப்பு அலுவலர் சாந்தி அந்த அம்மா பேர். ஏன்னா இந்த மாதிரி சொல்ல மாட்டேங்குன்னு தெரியும், அதுதான் நான் ஏரியா வச்சுக்கிறேன் நான் உஷாரா. சாந்தி அந்த அம்மா பேர். அந்த அம்மா பேர் சாந்தி. ஆனா செய்யறதெல்லாம் DPO, town planning officer, engineering section, DPI, town planning inspector, மொத்த வேலையும் சேர்த்து அந்த அம்மா தான் செய்யறாங்க. செஞ்சுக்கிட்டு எல்லா வேலையும் அவங்க அம்மா பாக்குறாங்க. அது வீட்டு வரி வாங்க போகும்போது வீட்டுக்கு வந்து நமக்கு வந்து பிளான் வாங்க போனா ஒரு வீட்டுக்கு 40,000 ரூபாய் ஒரு கிச்சனுக்கு. ரெண்டு கிச்சன் கட்டினா 80,000 கட்டணும். அரசாங்கத்துக்கு பணம் கட்டுறது இல்லாம இதை வேற பணம் கட்டணும். ஆ? ஏதோ அமைச்சர் ஏதோ சொல்றாரு, கமெண்ட் அடிக்கிறாரு. இல்ல இல்ல, அதுதான் பேர் சொல்லக்கூடாது. ஐயோ, அப்படி இல்லை, நம்ம எதுக்கும் போனதே கிடையாது. அதே மாதிரி நகராட்சியில இருக்க கமிஷனர் ஒருத்தர், நகராட்சி கமிஷனர் இருக்காரு. அவரும் எதை போய் சொன்னாலும் கேட்கறது இல்ல. கோயில் நிலத்தை போய் அபகரிக்கிறாரு. கோயில் 50 வருஷமா ஒருத்தவங்க கோயில் நிலமா இருக்க அதை அபகரிக்கிறாரு. இன்னொரு இடத்துல போயிட்டு அந்த நகராட்சிக்கு சொந்தமான இடம்னு சொல்லி கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை கொண்டு வரார். மக்களுக்கு எந்த வேலையும் செய்யறதில்ல. கோயில் நிலத்துக்கு வந்து பட்டா வேணும்னு கேட்டு கலெக்டர்கிட்ட போய் பேசி அதுல பில்டிங் கட்டுறாரு. ஏன் அந்த மாதிரி ஒரு அவல நிலை தமிழ்நாட்டு மக்களுக்கு இது? அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அன்பு நகர், செந்தமிழ் நகர், செல்லியம்மன் நகர், வார்டு 3ல, வார்டு 14ல பெருமாள் கோயில் தெரு, ஆற்றங்கரை தெருன்னு ரெண்டு தெரு இருக்கு. பால்வாடி தெரு நம்ம அண்ணன் உங்க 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 சொந்தமான வார்டு தானே அது? ஆமா. அண்ணனுக்கு சொந்தமான வார்டு அது.
அந்த வார்டுல பாத்தீங்கன்னா மூணாவது வார்டு எல்லாம் இருக்கிற மக்கள் எல்லாம் ஓட்டு கேட்கும்போது வந்து ஓட்டு கேட்டீங்கல்ல, அந்த மக்கள் அன்னைக்கே வந்து காலி பண்ணணும்னு தெரியாதா? வந்து ஓட்டு கேட்டுட்டு இன்னைக்கு ஓட்டு போட்டு மந்திரி ஆயிட்டு சேர்மன் ஆயிட்டு கவுன்சிலர் ஆயிட்டு இன்னைக்கு மக்களை வந்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட கில்லா நீங்க பாருங்க. அதுதான் சொம்ப வச்சுட்டு அண்ணா தூக்கிட்டு போயிடுவான்னு சொன்னேன். சொன்னது கரெக்டா தப்பா? கரெக்ட். இந்த மாதிரி வந்து இன்னைக்கு அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலே அவங்க மக்கள் எல்லாம் எடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியாரிடம் சொன்ன பொழுது அதை எடுக்க வேண்டாம் என்று அப்படியே நிப்பாட்டி வைத்தார். அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி இன்னும் 6 மாதம் 7 மாதத்திலே வர இருக்கிறது. அந்த மக்களுக்கெல்லாம் நல்வாழ்வு புனர்வாழ்வு நல்லபடியாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கண்டிப்பா செய்து கொடுப்பார் மக்கள். அதே போல நம்மளுடைய அம்மா உணவகம் என்னடா பண்ணுச்சு உங்களை? அம்மா உணவகம் என்ன பண்ணுச்சு? ஏழை மக்களுக்கு காலையில இட்லி பொங்கல், 1 ரூபாய்க்கு இட்லி பொங்கல் சூடா சாம்பார் கொடுத்து மத்தியானம் சாப்பாடு கொடுத்தோம். ஆனா அந்த அம்மா உணவகத்துல ஒரு நாளைக்கு காய்கறி வாங்குறதுக்கு 300 ரூபா தான் கொடுக்குறாங்க. 300 ரூபாய் வச்சு எந்த காய்கறி வாங்கி யார் வீட்டுல யார் வாயில ஊத்துறது? யார் வாயில ஊத்துறது சொல்லுங்க? கேடு கட்ட பயிர்வு. அதே போல பாத்தீங்கன்னா சுந்தர சோழபுரம் ஏரிக்கரை சாலை, அதே போல திருவேற்காடு பஸ் நிலையம் முதல் பருத்திப்பட்டு சாலை, கோலடி முதல் அயனம்பாக்கம் சாலை, பருத்திப்பட்டு முதல் கோலடி வரை சாலை வந்து எங்கேயுமே சரியில்லை. கால்வாய் எங்கேயுமே கட்டல, கால்வாய் எங்கேயுமே தூர்வாரல. உங்க ஊர் பேர் என்னமா? என்ன சொல்றது நம்ம வீட்டுக்கு போனோம்டா. அதான் எந்த ஏரியாமா? ஏரி குத்துறீங்களா? வரும் வராது. அதுதான் சொல்லிட்டேன். அதே போல ஒன்னாவது வார்டு ரெண்டாவது வார்டுல, ஒன்னாவது வார்டு ரெண்டாவது வார்டுல சுடுகாடே கிடையாது. யாராவது செத்தா கூட எவ்வளவு அவமானம் அசிங்கம். போய் சுடுகாடு இடுகாடு இது இல்ல, சுடுறதுக்கு இல்லை, வேற எங்கேயாவது இடத்துக்கு தான் நம்ம எடுத்து போக வேண்டியதாக. அதே மாதிரி லைட்டு நாங்க 2016ல இருந்து 21 வரைக்கும் அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடியார் போட்ட லைட்டு ஒரு லைட் கூட ஃபால்ட் பார்க்கல. அதே மாதிரி இருக்கின்ற அரசு பள்ளிகள், திருவேற்காடு நகராட்சியில் இருக்கின்ற அரசு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதி இல்ல, டாய்லெட் இல்ல, சரியான முறையில் சுத்தம் பண்றது இல்ல, சுகாதார சீர்கேடு. அதே போல பாத்தீங்கன்னா இந்த நைட்டு ஒரு 10 மணி 11 மணிக்கு இந்த திருவேற்காடு நகராட்சிக்கு வந்தீங்கன்னா குடிக்க தண்ணி கேட்டா எனக்கு கிடைக்காது. ஏன்னா வீடை மூடி இருப்பாங்க, கடையெல்லாம் மூடி இருப்பாங்க. வாட்டர் கேட்டா கிடைக்காது. வாட்டர் கேட்டா 24 மணி நேரம் கிடைக்கும். ஆவடி இந்த ஆவடி தொகுதியில திருவேற்காடு நகராட்சியில வாட்டர் கேட்டா கிடைக்காது. ஆனா குவார்டர் கேட்டா 24 மணி நேரமும். அதாவது எங்க ஊர் பக்கத்துல சொல்லுவாங்க, மதுரையில சொல்லுவாங்க, தூங்கா நகரன்னுவாங்க. இந்த அரசு இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசு என்ன சாதனை பண்ணிருக்குன்னா, இந்த ஒயின் ஷாப் எல்லாம் 24 மணி மூடாம பாத்துக்கிறது, கண்காணிச்சு பாத்துக்கிறதுல பெரிய உலகத்திலே மிகப்பெரிய சாதனையை இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் படைச்சிருக்கிறார். எப்பேற்பட்ட பாருங்க, பெரிய விஷயம். அவங்க குடும்பத்துல 158 பேர், நான் எண்ணி பார்த்தேன் உட்கார்ந்து வரிசையா 158 பேர். பெரிய கம்பெனி, அவ்வளவு பேர் சோறு போடணும்ல, சோறு போடணும், ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். வாட்ச் மட்டும் 20 கோடி. எங்க பொதுச் செயலாளர் ஒரு பஸ், ஒரு பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு வந்து ஊர் டூர் டூரா போறார். அவர் சொல்றார், சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போறார். யோ, நீ எங்கெங்க போன, ஏதாவது சொன்னமா? ஆ? உன் டோப்பாவுடைய வேலை என்ன? நாங்க கேட்போமா கேட்க மாட்டோமா? நீ தானே எங்களை வாயை புடுங்குற. உன் தலையில இருக்க டோப்பா என்ன வேலை? நாங்க கேட்கிறோம். டோப்பா என்ன வேலை? நீ எதுக்கு நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரா கேப் வச்சு நான் எம்ஜிஆரா? டோப்பா எதுக்கு வைக்கிறா? டோப்பா வச்சா மக்களுடைய பசியெல்லாம் தீந்துரும், எல்லாருடைய பிரச்சனையை தீந்துருமா? எதுக்கா உனக்கு டோப்பா? வயசு 74 ஆகுது முதலமைச்சருக்கு, எதுக்கு டோப்பா? நீ பாரு சாதாரண எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது எப்படி இருந்தா அதே மாதிரி இருந்துட்டு போயா. கேட்டா எங்க அண்ணன் சீனிவாசன் இருக்காரு, நான் சொல்ல, முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொன்னார். எங்க அண்ணன் சீனிவாசன் இருக்காரு, எப்படி இருக்காரு? அழகா பொழு பொழு செக்க செவேன்னு வழுவழுன்னு இருக்கிறார். அந்த மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதுதானே?